மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வாசிக்கிறோம். முதல் இரண்டு வசனங்களிலே சொல்லப்பட்ட பாக்கியவான் என்று அழைக்கப்படுகிற ஒரு நீதிமான் எப்படி இருப்பான் என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட ஒரு மரத்தைப் போல தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல இருப்பான். அதாவது நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டிருக்கிற மரம் எப்பொழுதும் செழிப்பாய் காணப்படும். மழை இல்லாத நேரங்களிலும் காய்ந்து போன நேரங்களிலும் அதற்கு தண்ணீர் கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த மரம் எப்பொழுதும் பசுமையாய் காணப்படும். அந்த மரத்திலே கனிகள் காணப்படும். இலையுதிராது இருக்கிற ஒரு மரத்தை போல அது இருக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று கூறப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷர்கள் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். அவர்கள் நீதிமான்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டிருக்கிற மரத்தை போல இருப்பார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருப்பான் என்றும் வேதம் போதிக்கிறது. அவன் எக்காலத்திலும் பசுமையாய் காணப்பட்டு பலன் கொடுப்பான். இந்த அருமையான நாளிலே அப்படிப்பட்டதான ஒரு பசுமையான வாழ்வை, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போன்ற வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய பாவங்களை பரிகரிப்பதற்காக பாவ நிவாரண பலியாக இந்த உலகத்திலே வெளிப்பட்டார். முப்பத்தி மூன்றரை வருஷம் ஜீவித்தார். அவர் தம்மை தாமே தேவகுமாரன் என்பதை நிரூபித்தார். ஆனால் கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவ பாரத்தை எல்லாவற்றையும் அவர் சுமந்து தம்முடைய ஜீவனை கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறவர்களை சத்திய வேதம் நீதிமான் என்று சொல்லுகிறது. அவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகளில் இருந்து தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆகாரத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரங்களைப் போல கனியுதிர் கனி தருகிறவர்களாய் இருப்பார்கள். இலையுதிராதிருக்கிற மரங்களைப் போல இருப்பார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.